தற்சமயத்திலே ஆடு ஆடுகளிலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற சமத்துவம் கு காளிதாஸ் அவர்களது காலை அந்த காலையினை எப்படியும் விடுத்து பரிசு தள்ள வென்றே திருவம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் முடிகண்டம் சுந்தரவல்லி அம்மன் துணையோடு

வீர தமிழச்சி ராஜாராம் பாஜாராம் மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக வெற்றி கோப்பை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பி தினேஷ் தினே சம்பளம் சார்பாக

உரிமையாளர் சார்பாக இருநூத்தி ஒன்று மேலும் சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி ரஞ்சித் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க கத்துக்கொண்டிருக்கிறார்கள் அத்துணை சிறப்பு பரிசுகளையும் மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தி வீரன் குழு வீரர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா என்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம் சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் சிட்டிங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் நேரங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன சிறப்பு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களான துடிப்பான காலையா துடிப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவுமிக்க வீரர்களா ஒரு காலையா இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி நைனி காலை கவியரசன் நைனிகாலை உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா மாட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா அள்ளி வளரெடுத்து அசராம நான் தொடுத்து சொல்லி நீர்த்தாலும் சொந்த ஊர் மண்ணு வீரம் தீராது என்பதற்கு இணங்க சிட்டி கட்டி மன்னுதா எங்கு ஊரு அந்த சந்தன கருப்பர் அருளால் ஆடுது பாரு திரு தேரு சீட்டி அடியுங்க வீரர்களை உற்சாக உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்க மருந்த ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திர வெற்றி பரிசுகளை நாட்டிட அதனுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சீட்டி அறியுங்க கை தட்டுங்க வெல்வது யா வெல்ல போவது யா உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்க மருந்த ஆக்கம் ஊக்கமும் வள்ளி தந்திர வெற்றி பரிசுகளை நாட்டிட காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பி ஆர் டி தினேசம்பலம் சார்பாக முன்னூத்தி ஒன்று வழங்க

ஒரு அம்பலகாரர் முத்து அவர்களை அன்புடன் மாறன் நபர்களை விழாம்பினைக்கு வருமாறு விழா குழுவின் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள் மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சந்தன துணையுடன் சந்தி வீரன் குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று மேலும் சிறப்பு பரிசாக அடையாளத்தான் பிடிக்கக்கூடாது கபியரசன் நைனி காலை உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க கலந்து கொண்டிருக்கின்றார்கள் விழாக்குள் சிறந்த காலை வீரர்களும் அறிவு மிக்க வீரர்களா என்றார் வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம் நேரங்கள் விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இதற்கு அடுத்தபடியாக ஆண்டுகளத்தை அலங்கரிப்பதற்காக நாட்டரசன் கூட்டு எஸ்ஐ தமிழரசுவின் பழைய வளபு விக்கியின் சவலை காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் தென்மாப்பட்டு அக்காசாலை விநாயகர் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள் அல்ல ஜோர கைதட்டுங்கள் சீட்டியடிங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க எங்க ஜோர சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க சிவகங்கை மாவட்டம் சமத்துவபுரம் சிவகங்கை மாவட்டம் பதினெட்டாம் படி கருப்பர்தனையுடன் சமத்துவபுரம் கு காளிதாஸ் அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டம் முடிகண்டா மீனாட்சி சுந்தரவள்ளி அம்மன் துணையோடு எம் கே எம் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் பெருமை செலுத்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை செத்திடவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா இன்றைய வீரம் காலைய வரலாறு யார் வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் காளையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை செத்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட

கௌரிப்பட்டி பட்டி மாறன் நம்பலம் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சுட்டுகின்றார் நல்லா கைதட்டலாம் வந்த உள்ள வாங்கணும் கைதட்டினாவே வந்த உள்ள வாங்கணுன்றதுக்கு அர்த்தம் சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்க வீரர்களை உற்சாக படுத்துங்கள் அந்த ஆயா வாட்டுக்கு அங்கிட்டு கை தட்டிக்கிட்டே இருக்குவார் சீட்டி அடிங்க கை தட்டுங்கள் வீரர்களை

சிறப்பான வீரர்கள சிறப்பான காலையா சிறப்புமிக்க வீரர்களா இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை எஸ்ஐ தமிழரசு பள்ளையவ்வளவு விக்கியின் செவலை காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக தென்மாப்பாட்டு அக்காசாலை விநாயகர் குழு வீரர்கள் அதற்கு அடுத்தபடியாக சி வெள்ளலூர் நாடு கல்ராஜனிப்பட்டி கேபிஆர் கண்ணன் ராமாயி சார்பாக துரும்புப்பட்டி தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பூரம் புதூர் கேஎம்பிஏ சிவா குட்டி நண்பர்கள் அதற்கடுத்தபடியாக அதற்கு அடுத்தபடியாக ஆண்டுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பாலாஜி சார்பாக சிவகங்கை மாவட்டம் பாகுக்குடி பாஸ்கரன் அவரது காலையை தயாரிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள் ஆமா சீட்டியங்கள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாக படுதேங்கள் நேரங்கள் எரிங்கி விட்டன காலங்கள் நடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசீலையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த வீரர்களும் சிறப்பான வீரர்களான காலையா உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம் நிமிடம் கைதட்டு வீரர்களை

ஒன்று புகழ் ரஞ்சித் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு மேலும் சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி கவியரசன் நைனி காலை உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் கிடாரிப்பட்டி கிடாரி நண்பர்கள் உள்ள வாங்கினேன் சீட்டுகள் கைத்தட்டங்கள் வீரர்களை உற்சாக வடத்தேங்க நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இரு பில்லி ஆட்டமா பல பில்லி நோட்டமா அம்பால் மிரட்டுகின்ற காலையா அதை வம்புக்கு இழுக்க புதிக்கின்ற வீரர்களா சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என்ன பொறுத்திருந்த பார்ப்பா சீட்டு அறியுங்க கை இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரி கொண்டிருக்கின்ற திருப்பத்தூர் விழா குழுவின் சார்பாக வருக வரவேற்கப்படுகின்றார்கள் சிடிடிங்கள் கைதண்டங்கள் வீரர்களை உற்சாக படுத்த நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் நடந்து விட்டன இந்த வடமுஞ்சி வருட நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய புரிந்து கொண்டிருக்கின்ற வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மகிழ் தேவர் அவர்களையும் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில இளைஞரணி துணை தலைவர் திருப்போனபுதூர் தரணிதரன் அவர்களையும் வீர சிறப்பு பரிசாக கிடாரி திருப்பத்தூர் கிடாரி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் மேலும் வீரத்தமிழர் வடமாடு பேரையினுடைய மாநில இளைஞரணி துணைத் தலைவர் நகரம்பட்டி வினோத் அவர்களையும் வீரத்தமிழர் வடமாடு பேரையினுடைய சிவகங்கை மாவட்ட ஆலோசகர் சிவகங்கை நகர் பிரகாஷ் அவர்களையும் ஈசனூர் மகேந்திரன் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக விருக பிறகு நிற்கப்படுகின்றார்கள் கைதட்டங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் நேரங்கள் தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு ஆட்டமா இழுக்க மிரட்டுகின்ற வீரர்களா யார் என்று பொருத்திருந்து பார்ப்போம் நேரங்கள் விட்டன கடந்து தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு இருவிலி ஆட்டமா அழவிழி நோட்டமா அது வம்புக்கு இழுக்க படிக்கின்ற வீரர்களா அச்சமயத்திலே ஆண்டுகளுக்கு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பதினெட்டாம் படி கருப்பர் துணையுடன் சமத்துவபுரம் காளிதாஸ் அந்த காலகினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் முடிகண்டம் சுந்தரவள்ளி அம்மன் துணையோடு எம் கே எம் நண்பர்களும் மிக பட்டிப்பட்ட வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக அறிய வீரத்தமிழர் வடமாடு பேரவினுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மகிழ் தேவர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் திட்டப்படுகின்றார்கள்

வீரத்தமிழர் வடமாடு பேரவினுடைய சிவகங்கை மாவட்ட ஆலோசகர் சிவகங்கை நகர் பிரபா பிரகாஷ் அவர்களுக்கும் வீரத்தமிழர் வடமாடு பேரவினுடைய மாநில இளைஞரணி துணைத் தலைவர் திருப்பூனபுதூர் தரணிதரன் அவர்களுக்கும் விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சுட்டப்படுகின்றார்கள் நெருங்கி விட்டன ஆழங்கள் கடந்து விட்டன தொகையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருபால் விரட்டுகின்ற காலையா இழுக்க தடுக்கின்ற வீரர்களா வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில இளைஞரணி துணை தலைவர்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம் திருப்போன முதூர் தரணிதரன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சுட்டப்படுகின்ற

ஆக்கம் ஊக்கம் மல்லி தந்திரா வெற்றி பரிசீலனை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா ஆறுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் கடந்து சிறப்பு பரிசீலையும் பெறுவதற்கு இறுதி ஆட்டமா அளபலி நோட்டமா கும்பால் மிரட்டுகின்ற காலையா இழுக்க துடிக்கின்ற வீரர்களா நேரங்கள் நெருங்கி விட்டன உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி

வெற்றின வீரர்களை உற்சாக உங்களது கரவோசை வீரர்களின் மூக்க மருந்து தக்கம மூக்கமalli தந்திதே வெற்றி வரிசினை நிலை நாட்டிட நாட்டின் உரிமையாலருக்கு பெருமை சேத்திடவா ஆடிடு வீரர்களுக்கு பெருமை சேத்திடவா இந்த மாటికి சிறப்பு பரிசாக திருப்பத்தூர் கிடாரி குரூப் கலைரசன் சார்பாக 51 வெற்ற வளங்காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் அத்தனை சிறப்பு பரிசுகளையும் மீலாக்குள வழங்க இருக்கின்ற விருந்தினர்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கைதட்டு உற்சாக நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த வீரர்களும் சிறப்பான வீரர்களா படிப்பான காலையாக்க காலையா அறிவுமிக்க வீரர்களா காலையா ஒன்பது வீரர்களா அருமை வளர்த்த காலையா ஐயா எந்த வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா வீரர்களின் வேற்றையா வீரர்களே கள்ளம் சாலைக்காய் இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம் சீட்டி அடியுங்கள் கைப்பற்றுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்க மருந்த ஆக்கம் ஊக்கம் வல்லு தந்திடும் பரிசை நிலை நாட்டிட உங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம் சீட்டியடிகள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட ஒருவாருக்கு பெருமை சேர்த்திடவா வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஏரங்கள் எறிஞ்சி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைக்கு வரலாறு அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா காலை எருகலா சீட்டி அடியுங்க ஓட்டினா இது இல்லையா ஓட்டி காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களா குடிப்பான காலையா சிப்பு மிக்க வீரர்களா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா சுடல் மேனியாடீர நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா எந்த வீரமா என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா அவர்களெல்லாம் வீரர்களின்